ஈரோட்டில் வங்கி ஏடிஎம்மில் deposit செய்யப்பட்ட போது சிக்கிக்கொண்ட தொகையினை தர மறுக்கும் வங்கி மீது நடவடிக்கை எடுத்து பணத்தை பெற்றுத்தரக் கோரி வாடிக்கையாளர் எஸ்பி அலுவலகத்தில் புகார் கொடுத்துள்ளார். ரங்கம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த பிரகாஷ் என்பவர் கடந்த மாதம் 30ஆம் தேதி பெரியார் நகரில் உள்ள தனியார் வங்கி ஏடிஎம்மில் 20,000 பணத்தை deposit செய்துள்ளார். அப்போது 16,500 ரூபாய் பணத்தை இயந்திரம் எடுத்துக்கொண்ட நிலையில் மீதமுள்ள 3,500 ரூபாய் பணத்தை கூடுதலாக deposit செய்ய முயன்ற போது சிக்கிக்கொண்டது. இது குறித்து வாடிக்கையாளர் பிரகாஷ் வங்கி கிளையை தொடர்பு கொண்டுள்ளார். அப்போது பணத்தை சரிபார்த்து அளிப்பதாக தெரிவித்த நிலையில் கடந்த சில தினங்கள் கடந்தும் இதுவரை பணத்தை திருப்பித் தர வங்கி மேலாளர் மறுப்பதுடன் தவறாக பேசியதாக கூறப்படுகிறது. வங்கி நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுத்து பணத்தை பெற்றுத்தரக் கோரி வாடிக்கையாளர் ஈரோடு எஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்தார்.
தப்பாக சொல்லாதீங்க, அத்தையும் கேட்கல.
சார், அப்படித்தானே கேட்குறீங்க நீங்க?
அன்னைக்கு நீங்கள் சொன்னது தான் 10,900 இருக்குது, எக்ஸஸாக 4,000 சம்திங் இருக்குது, செக் பண்ணிட்டு கொடுக்கணும்னு சொன்னீங்க.
நான் ஒன்றும் உங்கள்கிட்ட சொல்லவே கிடையாது. ஆமாங்க, ஆமா.
நான் எக்ஸஸ் கேட்கல. நான் கட்டின அமௌண்ட் அப்ராக்ஸ் 21,000 லெட்டர் கொடுத்துருக்கிறேன்.
அப்ராக்சிமேட் 21,000 கொடுத்துட்டு இதோட எல்லாம் வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டே
பட் 10,900 அமௌண்ட் இருக்குது. அந்த அமௌண்ட் தான் உங்களுக்கு கேட்டேன். எல்லா பணத்தையும் நான் கேட்கல, என் பணம் மட்டும் தான் கேட்டேன். நீங்கள் கேமரா செக் பண்ணி பார்த்தீங்க, கேஷில் ஃபீட் ஆனது 16,200 ஃபீடாக இருக்குது.
அன்னைக்கு வந்து இருக்காரு.
பேலன்ஸ் 4,409 700 வந்து ஆட் மோரில் கொடுத்துருக்குறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.